ஹலோ, ரம ரம பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். இந்த வரிசையில் நிறுவப்பட்ட பல நூற்றாண்டுகளில் இந்த பட்டத்தை வகிப்பவர்களில் ஒருவர் கூட உயர்ந்த மற்றும் மிகவும் தன்னலமற்ற குணத்தை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். 66ஆம் ஸ்ரீ சங்கரர் பெற்றுள்ள குறிப்பிடத்தக்க பரிசுகளில் கதைகளால் வெங்கடரமணி தனது கதையை அலங்கரிக்கிறார். தனது சொந்த உறவினரின் அற்புதமான குணப்படுத்தலைப் பற்றிய ஒரு கதை உள்ளது. பிந்தையவர் வாத நோயால் முடமாகி பல ஆண்டுகளாக படுக்கையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீ சங்கரர் அவரை பார்க்கிறார், அவரது உடலை தொடுகிறார். 3 மணி நேரத்திற்குள் நோயாளி படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் அளவுக்கு நன்றாக இருக்கிறார். விரைவில் அவர் முழுமையாக குணமடைகிறார். மற்ற நபர்களின் எண்ணங்களை படிக்கும் சக்தி அவருக்கு உண்டு என்ற கூற்றும் உள்ளது. எப்படியிருந்தாலும் வெங்கடரமணி இதை உண்மை என்று முழுமையாக நம்புகிறார். பனை விளிம்புகள் கொண்ட நெடுஞ்சாலை வழியாக செங்கல்பட்டில் நுழைகிறோம். அது வெள்ளையடிக்கப்பட்ட வீடுகள், குவிந்த சிவப்பு கூரைகள் மற்றும் குறுகிய பாதைகளில் சிக்கலில் இருப்பதைக் காண்கிறோம். நாங்கள் கீழே இறங்கி நகர மையத்திற்குள் நடக்கிறோம். அங்கு ஏராளமான மக்கள் கூடிவருகிறார்கள். கும்பகோணத்தில் உள்ள அவரது தலைமையகத்திலிருந்து அவரது புனிதரை பின்தொடரும் பெரிய போக்குவரத்து கையாள்வதில் செயலாளர்கள் குழு மும்முரமாக ஈடுபட்டிருக்கும் ஒரு வீட்டிற்கு நான் அழைத்துச் செல்லப்பட்டேன். வெங்கடரமணி ஸ்ரீ சங்கரருக்கு ஒரு செய்தியுடன் செயலாளர்களில் ஒருவரை அனுப்பும்போது நான் நாற்காலி இல்லாத அந்த அறையில் காத்திருக்கிறேன். அரை மணி நேரத்திற்கு மேலாக அந்த நபர் நான் தேடும் பார்வையாளர்களை அனுமதிக்க முடியாது என்ற பதிலுடன் திரும்புகிறார். ஒரு ஐரோப்பியரை பெறுவதற்கான வழியை அவரது புனிதருக்கு தெரியவில்லை. மேலும் ஏற்கனவே 200 பேர் நேர்காணல்களுக்காக காத்திருக்கிறார்கள். பலர் தங்கள் நேர்காணல்களை பெறுவதற்காக நகரத்தில் இரவு முழுவதும் தங்கியுள்ளனர். செயலாளர் மன்னிப்பு கேட்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறார்.
நான் தத்துவ ரீதியாக நிலைமையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு சலுகை பெற்ற நண்பராக அவரது புனிதரின் முன்னிலையில் நுழைய முயற்சிப்பேன், பின்னர் என் காரணத்தை வாதிடுவேன் என்று வெங்கடரமணி கூறுகிறார். கூட்டத்தில் உள்ள பலர் தனது முறைக்கு வெளியே விரும்பத்தக்க வீட்டிற்குள் செல்ல விரும்புவதை அறிந்ததும் விரும்பத்தகாத முறையில் முணுமுணுக்கிறார்கள். அதிக பேச்சு மற்றும் பேச்சு வார்த்தைகளுக்குப் பிறகு அவர் வெற்றி பெறுகிறார். அவர் இறுதியில் புன்னகைத்து வெற்றியுடன் திரும்புகிறார். உங்கள் விஷயத்தில் அவரது புனிதர் ஒரு சிறப்பு விதிவிலக்கை ஏற்படுத்துவார். சுமார் ஒரு மணி நேரத்தில் அவர் உங்களை பார்ப்பார். பிரதான கோவிலுக்கு செல்லும் அழகிய பாதைகளில் சில பாதைகளில் நான் சும்மா அலைந்து திரிந்து நேரத்தை நிரப்புகிறேன். சாம்பல் நிற யானைகள் மற்றும் பெரிய பழுப்பு நிற ஒட்டகங்கள் வரிசையாக ஒரு தண்ணீர் குடிக்க அழைத்துச் செல்லப்படுகிறது. சில ஊழியர்களை நான் சந்திக்கிறேன். தென்னிந்தியாவில் ஆன்மிக தலைவரை தனது பயணங்களில் சுமந்து செல்லும் அற்புதமான விலங்கை ஒருவர் எனக்கு சுட்டிக்காட்டுகிறார். அவர் ஒரு உயரமான யானையின் முதுகில் ஒரு ஆடம்பரமான ஹாஃப்டாவில் மேலே சுமந்து செல்லும் ராஜ பாணியில் சவாரி செய்கிறார். அது அலங்கரிக்கப்பட்ட அலங்காரங்கள், பணக்கார துணிகள் மற்றும் தங்க எம்ப்ராய்டரிகளால் நன்றாக மூடப்பட்டிருக்கிறது. கண்ணியமான வயதான உயிரினம் தெருவில் முன்னேறுவதை பாருங்கள். அது கடந்து செல்லும்போது தண்டு சுருண்டு மீண்டும் கீழே வருவதை நான் பார்க்கிறேன். ஒரு ஆன்மிக நபரை பார்வையிடும்போது பழங்கள், பூக்கள் அல்லது இனிப்புகளை ஒரு சிறிய காணிக்கையாக கொண்டு வர வேண்டிய காலங்காலமாக வழக்கத்தை நினைவில் வைத்துக்கொண்டு எனது விருந்தினருக்கு முன்வைக்க ஒரு பரிசை வாங்குகிறேன். ஆரஞ்சு மற்றும் பூக்கள் மட்டுமே கண்ணில் தென்படுகிறது. என்னால் முடிந்தவரை அதை நிறைய வாங்கிக் கொண்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம். ரமா ராமா பூ போட்டு.